என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளை, பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ராஜிக் அப்படியே அவங்க அண்ணனை பார்த்தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே சக்தி விழுந்துட்டு, என்ன என் பிள்ளைகிட்ட மயக்க பார்க்குறியா, உன் அப்பங்கிட்ட பேசுனா இப்போ என் பிள்ளைகிட்ட பேசுறியா அப்படி இப்படின்னு குதிக்கிறான். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல், இல்லை சித்தப்பா நான் அண்ணன்கிட்ட பாவமாக தான் இருந்துச்சு. ஓ பாவமாக இருக்கா, என்ன பாவப்படுற, அப்படி பாவப்பட்டினா நீ சொன்னில எனக்காக என் குடும்பம் இருக்கு அப்படியே நிற்கும் அப்படின்னு, இப்போ உன் பேச்சை கேட்டான்னா எப்படியோ என் புள்ள மேலே போட்டிருக்க பழிய வாபஸ் வாங்க சொல்லு. அப்படி நீ சொல்லிட்டீன்னா, நீ ஒருவேளை நீ அப்படி மட்டும் பண்ணிட்டுனா நீ என் புள்ள மேலே பாசமாக இருக்கிற உண்மையான தங்கச்சிக்காரர் தான் நான் நம்புறேன், சரியா அப்படிங்கல. ராஜினால ஒன்றுமே பண்ண முடியலை. அவன் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும், அதுக்காண்டி அவன் அண்ணங்கிற பாசம் விட்டு போயிருமா என்ன? பார்த்தா பயங்கரமாக திட்டிட்டு வாடா வண்டியில் ஏறி உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு கிளம்புறாருங்க. இங்கே குமார் ஏன் இப்படி ஆனாருன்னு தெரியல, மந்திரிச்சு விட்ட கோழின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் திர்றாரு. எதுவுமே பேசாமல் ராஜி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துடுது. அதே மாதிரி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே படுக்கிறாரு, திண்ணையில் படுக்கிறாரு, அப்படியே ஒன்றுக்குமே பதில் சொல்லாமல் இருக்காங்க. அதை பார்த்து இந்த அரசல் புரசல் நியூஸ் வந்து ராஜி சொல்லிடுறாங்க, அம்மாச்சி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா வந்து வீட்டில் சொல்லுது. அங்கே தங்கமயிலுக்கு சுகன்யா என்னடானா ஏதோ சொல்லுவாங்க, ஏதோ அழுகுதுன்னு, வேலி அழுகுதேன்னு, ஓனா அழுகுதேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தங்கமயிலுக்காக ஆறுதல் சொல்கிறாங்க சுகன்யா. அந்த பிள்ளையும் அழுதுட்டு இருக்கு. சரவணன் இருந்தாலும் இப்படிலாம் பண்ணக்கூடாது பாவம். அடுத்து பார்த்தா இங்கே ராஜி என்ன பண்ணுறாங்க, மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. கதிர் வராரு, வந்து படுக்க போயில ராஜி எப்படி குழப்பத்தோட இருக்க பார்க்குறாங்க. என்ன ராஜி ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படிங்கிறாரு. உடனே ராஜி இருந்துட்டு ஒன்றும் இல்லை கதிர் அப்படிங்கல, ஏதோ ஒரு மனசில் போட்டு குழம்பிக்கிட்டு இருக்க, சொல்லு ராஜி சொல்லு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நான் சொன்னால் மட்டும் நடக்க போதா என்ன அப்படிங்கிறாங்க. ஏன் நடக்காத என்ன இருக்குது, நீ சொல்லேன், இந்த கதிர் உன் ஆசை நல்லா நியாயமாக இருந்தால் நான் நிறைவேற்றி காட்டுறேன் பத்தியா, சொல்லையிலே நான் நிறைவேற்றி காட்டுறேன்னு சொல்லலை, நியாயமாக இருந்தான்னு ஒரு வந்து இக்கு வைக்கிறீல. சரி ராஜி, நீ ஏதாவது கரெக்டாக ஒத்து வருமான்னு பார்க்கணும்ல, ஒத்து வந்துட்டா அதுக்காக நான் போராடுறேன் அப்படிங்கிறாரு. இல்லை நான் சொல்லலை, நீ கண்டிப்பாக நீ வந்து ஒத்து வரமாட்ட அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, நீ எதாக இருந்தாலும் சொல்லு, நீ உங்கள் அப்பா அம்மா எவ்வளோ வந்து உன்னை பேச மாட்டாங்களா நீ ஏங்கிக்கிட்டு இருந்த, ஏங்கிக்கிட்டு இருக்கையில வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிடையில நீ எப்போ மாட்டேன் எனக்கு இதுதான் என் குடும்பம்னு சொன்னியோ, இந்த குடும்பத்து மேலே நீ இவ்வளோ அக்கறை வச்சியோ, அப்போவே உனக்காக நான் என்ன பண்ணலான் இருக்கேன், என்ன வேணாலும் செய்வேன் ராஜி, சொல்லு ராஜி அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு கையை பிடிக்கிறாரு. இங்கே பாரு ராஜி, என்னை நீ நம்புவியா நம்ப மாட்டியா அப்படிங்கிற குனிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. என்னை பாரு என்னை பாருன்னு சொன்னேன்ல அப்படிங்கிற நிமிந்து பார்க்குறாங்க. சொல்லு என்ன அப்படிங்கல கண்ணுலேருந்து கண்ணீராக போகுது. என்னம்மா என்ன சொல்லு அப்படிங்கல. இல்லைங்க நான் சொன்னால் அப்படியே பட்டார்னு கையை விட்டுட்டு என் மேலே கோவிச்சுக்கிட்டு கோவமாக எந்திரிச்சு போவீங்க, அதனால தான் அப்படிங்கல. சரி நான் கோவமாக எந்திரிக்கல, கையையும் விட மாட்டேன், சொல்லு. இல்லை ஒருவேளை கோவமாக இருந்தால் பட்டுன்னு கோவிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படி என்ன பீடிகை போட போறா, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு இப்போ நீ சொல்லுவியா மாட்டியா அப்படிங்கல. சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க எத்தனை காலத்துக்கு தான் எங்கள் அம்மா குடும்பமும் நம்ம குடும்பமும் இப்படி சண்டையாக இருக்க முடியும், பாவம் இல்லையா, எங்கள் அம்மா அப்பாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக பேச வைக்க போக வைக்க இருக்கணும் தானே. அத்தை தான் 30 வருஷமாக ஒன்றுமே இல்லாமல் அறுந்து போயிட்டாங்க, ஆனால் நானும் அப்படி இருக்கணுமா கதிர் அப்படின்னு அழுகுறாங்க. சரி இப்போ என்ன திடீர்னு என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கதிர் கேட்கல, இல்லை ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுங்க. என்ன ராஜி, நான் என்னமோ மாட்டேன்னு சொன்ன மாதிரி சொல்கிறேன். நம்ம குடும்பம் எப்போவுமே நல்ல குடும்பம், உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் கதிரு. அப்புறம் என்ன நம்ம குடும்பத்தை பற்றி பேசுகிற? உன் வீட்டில் அதுவும் உங்கள் அப்பா அம்மா கூட விட்டுறலாம், உன் சித்தப்பனு உன் ஒன்றுன்னு இருக்காங்களே வந்து சேருவாங்கன்னு நினைக்கிற? அதெல்லாம் சேரவே மாட்டாங்க. இந்த ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும்னு நீ எப்படி ஆசைப்படுற? இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிறாங்க. இதைத்தான் சொல்ல வந்தியா அப்படிங்கிறாங்க. என்னங்க சாதாரணமாக சொல்ல வந்தேன், இதுக்கே இப்படி கோச்சா என்ன? ஏய் நான் என்ன கோச்சேன், சாதாரணமாக தாண்டி நானும் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதுதானா இல்லை வேற இருக்கா? இதுதான் ஆரம்பம், இன்னும் முக்கியமானது ஒன்று இருக்குன்னு இழுக்கிறாங்க. என்ன இழுக்கிற? போய் என்னை போய் பேச சொல்றியா அந்த குமார்கிட்ட? சரிடா தெரியாமல் பண்ணிட்டேன்டா அப்படின்னு என்னை போய் மன்னிப்பு எதுவும் கேட்க சொல்றியா? ஐயோ மன்னிப்புலாம் கேட்க வேணாங்க, அவங்க தான் மன்னிப்பு கேட்குற நிலைமையில இருக்கிறாங்க, இறங்கி வந்திருக்காங்க. குமார் அண்ணன் இப்போ ரொம்ப திருந்திட்டான். ஆமாம்மா கேள்விப்பட்டேன், அப்புறம் ஆனியா திருறானாமே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு எதா இருந்தாலும் சொல்லு அப்படிங்கல. இல்லைங்க ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும், என் மனசார எங்கள் அப்பா அம்மாவோட ஒன்று சேரணும் ஆசைப்படுறேங்க அப்படிங்கிறாங்க. சேருமா சேரு, நான் வேணான்னு சொல்லலையே, அதனால தான் நான் சொல்கிறேன். அதனால அண்ணன் மேலே போட்டிருக்கோம் இல்லையா கேஸு, அதை கொஞ்சம் வாபஸ் வாங்கிட்டா அப்படிங்கல கோவம் வருது. பட்டார்னு எந்திரிக்க போகிறாரு, கையை விட போகிறாங்க. ஆனால் ராஜி ரொம்ப அப்படியே கம்பல் பண்ணி கேட்டாங்க இல்லையா, அதனால கொஞ்சம் கூல்ரா அடங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடக்குறாரு. கதிரு நான் தான் கேட்டுக்கிட்டேன்ல அப்படிங்கல. இங்கே பாரு ராஜி அப்படின்னு கையை விட்டுட்டு தோளில் தொடுறாங்க. தொட்டுட்டு இதெல்லாம் நடக்கிற காரியமா, வாபஸே வாங்கினாலும் அவங்களாம் திருந்த மாட்டாங்கம்மா. நான் ஒருவேளை அம்மா அப்பா கிட்ட சொல்லி கேட்குறேன் கெஞ்சுறேன்னு வச்சுக்கேன், அவங்க ஒருவேளை சப்போஸ் நம்ம பேச்சை கேட்டு வாபஸே வாங்கினாலும் இது நாடகமா, அவங்க சொன்னானா கேஸை வாபஸ் வாங்கு உண்மையான பாசம் இருந்தா அப்படின்னுட்டு உன் சித்தப்பா தான் சொல்லியிருக்கணும் அப்படிங்கல. ஆமாம் எங்கள் சித்தப்பா தான் சொன்னார் அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. குமார்கிட்ட பேசுனதையும் அப்படி பார்க்குறாரு. ஏம்மா குமார்கிட்ட போய் பேசுகிற, அவன் ஏதாவது கோவமா பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும்? இல்லை கதிரு அவர் ரொம்ப திருந்திட்டாரு கதிரு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி ராஜி நீ பேசாமல் இரு, உனக்காக நான் செய்வேன்னு இப்போ தானே சொன்னேன், நான் அப்பா அம்மா கிட்ட பேசுகிறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப thanks கதிரு அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கிய கட்டி பிடிச்சி கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. கதிருக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னது அப்படிங்கல. இல்லை நான் சொல்லுவேன்னு நீ எவ்வளோ முரடன் தெரியுமா, நான் சொன்னோன்னே சரி கேட்குறேன்னு சொன்ன பாரு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது கதிரு அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. சரி சரி விடு விடு, நான் போய் கேட்க வேணாமா, இப்படி பிடிச்சிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இல்லை கதிரு ப்ளீஸ் ஒரு 2 நிமிஷம் என்னை அழுக விடு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ஏய் கிறுக்கு, நான் தான் கேட்குறேன்னு சொல்லிட்டு விடு, உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கையை பிடிச்சிக்கிட்டே வராங்க. சரி விடு, வெளியில போகணும்ல ரூமை விட்டுட்டு அப்படின்னு ரூமை விட்டு வெளில வர்றாங்க. வெளில வந்ததுக்கப்புறம் இங்கே எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. சாப்பிட போறாங்க. சாப்பிட போறதுக்கு முன்னாடி கதிரும் ராஜியும் எல்லாத்துக்கிட்டே ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லணும் என்ன அப்படின்னு கேட்குறாங்களா. அப்பதான் ராஜியும் கதிரும் எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, நாங்கள் ஒரு விஷயம் சொல்லலான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தாங்க கோமதியும் இந்த மாதிரி ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பாண்டியங்கிட்டே சொல்லி பேசி முடிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ இவங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி வாபஸ் வாங்கிடுவோம், வேணாமே இந்த பகையே வேணாமே அப்படின்னு கதிர் ராஜியும் சொல்ல அப்படியே பாண்டியன் முழிக்கிறாரு, முறைக்கிறாரு. ஐயோ அப்பா முறைக்கிறாரே அப்படிங்கிற பார்க்குறாங்க.
கோமதி உன் மருமகளும் மயனும் சொல்லிட்டாங்க, என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாமா, என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள். அதெல்லாம் முடியாது, என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? அவன் தப்பு பண்ணுவான், என் பிள்ளைய கொண்டு போய் வைப்பான், என்ன நினச்சிக்கிட்டு இப்படி வந்து கேட்ப, என்னடா பொண்டாட்டி பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டியா அப்படி இப்படின்னு கேட்கல. ஐயோ மாமா அப்படிலாம் இல்லை மாமா, எங்கள் அப்பாவும் அம்மாவும் பாவம் மாமா, சித்தப்பா ரொம்ப கொத்தி குலைச்சிக்கிட்டு இருக்காரு. உன் பொண்ணுக்காண்டி பார்க்குறியா, என் பையனுக்கு நல்ல வாழ்க்கை இல்லை, உன் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு போச்சு அப்படின்னு தினைக்கும் இதே சொல்லி சொல்லி பேசிக்கிட்டே இருக்காராம் மாமா. அதனால தான் மாமா நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு எனக்காக ஒரே ஒரு நிமிஷம் எனக்காக இந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்க மாமா, அரசிக்கிட்டே நான் பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க. அரசி நீ என்னம்மா சொல்கிற அப்படிங்கல. அண்ணி சொல்கிறது பாவமாக தான் இருக்குது, போயிட்டு போட்டோம், அவனை இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விடுவோம், நான் அவனுக்காக சொல்லலை அண்ணிக்காக பார்க்குறேன் அப்படின்றாங்க. ஏன்னா ராஜி மொத்த மொத பாயிண்டை எடுத்து விட்டதே அரசிக்கிட்ட தாங்க. வீட்டில் எல்லாரும் சரின்னு சொன்னால் எனக்கு ஓகே அண்ணி அப்படின்றாங்க. அவங்க நல்ல மனசு இருக்குது. அப்புறம் பாண்டியன் பார்க்குறாங்க. கோமதி இருந்துட்டு ஏங்க ரொம்ப கோச்சிட்டு இருக்கீங்க, இதை பற்றி தான் நான் ராத்திரி உங்ககிட்ட பேசினேன், நீங்களும் சரி பேசுவோன்னு சொன்னீங்கல்ல அப்படிங்கல மாமா அப்படிங்கிறாங்க. நிஜமாவா? ஆமாத்தா, போய் வாபஸ் வாங்கிடுவோம், நாங்கள் அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மாமா அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க. கதிர் பார்க்குறாரு, ஏய் அது நான் இல்லடி, நீ பாட்டுக்கு போய் ஆர்வ கோளாறுல கட்டி பிடிக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. அதனால என்ன, எனக்கு மாமாவும் அப்பா மாதிரி தான் அப்படின்னு டக்குன்னு கையை பிடிச்சி கட்டி பிடிக்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி ராஜி அழுகுறாங்க. சரி விடுமா விடுமா, நான் இருக்கேன்ல, நீ எதுவும் நினைக்காத விடு, இப்போ என்ன உன் குடும்பம் உன் கூட சேரணும் ஆசைப்படணும் அவ்வளோதானே, நான் இதை தப்பு பண்ணிட்டேம்மா, கதிர் இவ்வளவுக்கு அவன் பொண்டாட்டிக்காக வந்து பேசுகிறான், ஆனால் அன்னைக்கு நான் பேச முடியாமல் போயிடுச்சேன் என் பொண்டாட்டிக்காண்டி, நீங்கள் பேசினா மட்டும் அவங்க மன்னிக்க போகிறாங்களோ அப்படிங்கிறாங்க கோமதி. அது என்னமோ சரிதான் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் போயிட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டு வந்துருமா, ஏங்க என் பிள்ளைய கூப்பிடுறீங்க, நீங்கள் மட்டும் போய் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அரசி வந்து தாண்டி ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் ராஜி எல்லாரும் கிளம்புறாங்க. அம்மாச்சி பார்க்குறாங்க, என்ன அப்படிங்கல, கேஸை வாபஸ் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிட்டு கிளம்புது. அப்படியே சந்தோஷம் தாங்கலை, அப்பாடா இனிமேலாவது இதுங்க திருந்துட்டா நல்லது அப்படின்னு பாட்டி நினைக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், குமார் வந்து நடிக்கிறாரா இல்லை திருந்துவாரா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு என்னமோ குமார் நடிக்கிறாருன்னு தான் தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.